பல்லடம் அருகே பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வலியுறுத்தி நூறாவது நாளாக தொடரும் விவசாயிகளின் போராட்டம். எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம் என விவசாயிகள் திட்டவட்டம். பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கேரளா மாநிலம் கொச்சி முதல் கர்நாடகா மாநிலம் தேவனஹந்தி வரை குழாய் மூலம் எரிபொருள் கொண்டு செல்லும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தில் கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து கோவை மாவட்டம் இருகூர் வரையிலும், திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து கர்நாடகா வரை சாலையோரம் கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் கோவை திருப்பூர் மாவட்டங்களில் எழுபது கிலோமீட்டர் வரை விவசாய விளை நிலங்கள் வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் அறுபது கிலோமீட்டர் வருகின்றது. கோவை மாவட்டம் சூலூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வழியாக முத்தூர் வரை எண்ணெய் குழாய் பதிப்பதற்கான திட்டத்திற்கு கோவை மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்த நிலையில் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது. தங்களது விவசாய நிலம் பாதிக்கப்படும் எனவும், நிலத்தின் மதிப்பு வெகுவாக சரியும் எனவும், எண்ணெய் குழாய்களை விவசாய நிலங்களில் பதித்தால் விளைச்சல் பாதிப்பு ஏற்படும் எனவும், அவசர கதியில் திட்டத்தை பாரத் பெட்ரோலின் நிறுவனம் நிறைவேற்றி வருவதால் எப்போது வேண்டுமானாலும் குழாய் வெடிக்கும் அபாயம் உள்ளதாகவும், எனவே திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டத்திற்குட்பட்ட கோடங்கிபாளையம், சுக்கம்பாளையம், மாணிக்காபுரம், கணபதிபாளையம், உகாயனூர் வழியாக முத்தூர் வரை குழாய் அமைக்கும் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சுக்கம்பாளையம், கோடங்கிபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இத்திட்டத்தை சாலையோரமாக கொண்டு செல்லாவிட்டால் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கமாட்டோம். எங்கள் உரிமையை நாங்களே எடுத்துக் கொள்கிறோம் என போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், இந்தியன் ஆயில் எண்ணெய் குழாய் திட்டம், ஐடிபிஎல் திட்டம் திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து கர்நாடகா வரை சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. அதுபோல் இத்திட்டத்தை சாலையோரமாக மட்டுமே செயல்படுத்த வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய விவசாய விளைநிலங்கள் வழியாக கோவையிலிருந்து கரூர் வரை ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை அமைத்து எண்ணெயை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த எண்ணெய் குழாயையொட்டியே ரெண்டாவதாக ஒரு எண்ணெய் குழாயை அதே இருகூரிலிருந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய தேவனகுந்தி வரை செயல்படுத்த இருக்கிறார்கள். ஏற்கனவே எங்கள் நிலத்தில் பைப்லைன் அமைக்கப்பட்டதால் நிலத்தினுடைய மதிப்பு முற்றிலும் சரிந்து விட்டது.
அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்க மறுக்கிறது. எனவே அந்த திட்டத்தை எடுத்து சாலையோரமாக அமைத்துக் கொள்ளுங்கள். புதிதாக அமைக்க திட்டமிடுக்கிற நிலத்தையும் அந்த எண்ணெய் குழாயும் சாலையோரமாகவே நீங்கள் அமைக்க வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி வருகிறோம். நூறு நாட்களுக்கு மேலாக காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் இந்த திட்டங்களை எல்லாம் சாலையோரமாக அமைப்பதற்கு நிறுவனம் முயற்சி எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தலை வழங்கிய பின்னும் அந்த நிறுவனம் மீண்டும் மீண்டும் எங்கள் விவசாய நிலத்தின் வழியாகவே வருவதால் அந்த எண்ணெய் குழாய்களை எல்லாம் மீண்டும் எண்ணெய் கொண்டு செல்வதற்கு நாங்கள் எவ்வித ஒத்துழைப்பும் வழங்குவதில்லை என்று இன்று பல்லடத்தில் நடை நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏன்னா மேலே இருக்கிற மண் எங்கள் மண், அந்த மண்ணை எடுத்துட போகிறோம். மேலே வந்து அவங்க மரம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, நாம் மரம் வைக்க போகிறோம். கட்டடம் கட்டக்கூடாதுங்க, கட்டடம் கட்ட போகிறோம். நாங்கள் நில உரிமையை அவர்கள் எங்களுக்கு திருப்பி அளியுங்கள் என கேட்டோம், அவர்கள் அளிக்க மறுத்து விட்டார்கள். நாங்களே எடுத்துக்கொள்வோம் என தீர்மானித்திருக்கிறோம்.